அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் எந்தெந்த விஷயங்களில் விரைந்து கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பல கிரகநிலைகளும் தசாபுத்திகளும் அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக அனைத்து கிரகங்களும் சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கிறது என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அதே சமயம் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையிலும் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான இடர்பாடுகளை நீக்கக்கூடிய வகையிலும் கிரகநிலைகள் வலம் வருவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரேடியாக திடீரென திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயமாக அதற்கு நடைமுறை யதார்த்தமான வாழ்க்கையில் சாத்தியம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் கூட கிரகநிலைகளின் அமைப்பும் திடீரென கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அது மட்டுமல்லாது திடீரென கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதோ இல்லையோ, பெரிய அளவில் சந்திக்கக்கூடிய கஷ்டத்தின் பிடியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு கஷ்ட தொல்லைகள் பாதிக்கு மேல் நிச்சயமாக குறைவதற்கான யோகம் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் அவர் தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. 13ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதி குடும்பஸ்தானம் தனஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க. இரண்டாம் இடம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்துல இல்லத்தில் சந்தித்து வந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மிக பெரிய அளவில் மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. பல்வேறு வகையில சந்தித்து வந்த உறவினர்களிடம் ஏற்பட்டு வந்த மன வருத்தம், தேவையற்ற வீண் வாக்குவாதம் மற்றும் பிள்ளைகளால் பிரச்சனை என பல பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் மிக பெரிய அளவில் நல்ல மாறுதலை சந்திக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைய போகிறதுங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதை ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் முற்பகுதியிலும் மூன்றாம் இடத்துல இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறாருங்க. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுவது, அதிலும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானம், வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி உண்டு. அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும். பல கஷ்டங்கள் சிரமங்கள் விலகுங்க. கடன் தொல்லை பாதியாக குறைவதற்கான சூழல் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் முற்றிலுமாக கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானமாகிய மூன்றில் பெரும்பாலும் சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரனினுடைய இந்த மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான சவால் நிறைந்த பணிகளை மேற்கொள்வதற்கான ஆற்றலை கொடுக்கிறாருங்க. கலைத்துறையில் கடுமையாக உழைத்தாலும் கூட அதற்கான நல்ல பலனை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. உங்கள் எண்ணங்கள் அனைத்தையும் அப்படியே எண்ணியபடி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வலுவான ஆற்றல் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரிய அளவில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் சிறப்பாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. விரயஸ்தானமாகிய 12இல் குரு மற்றும் செவ்வாய் வீற்றிருப்பதால் விரய செலவுகள் சுப விரய செலவுகளாக மாறுங்க. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக விரயஸ்தானமாகிய 12இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை உருவாக்கி கொடுப்பதால் கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் ரெட்டிப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார் சனி. எனவே தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். தொழில் ஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் பாக்கியஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே இந்த தருணத்தில் மற்ற துறைகளை விட தொழில்துறையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம் விலகும். பெண்மணிகளுக்கு திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல மிக பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும்.